அன்பார்ந்த தோழர்களே, நல்ல பணி வந்து தோழர் தாமா பிரகாஷ் தோழர் மட்டும்தான் பாதுகாப்பாக உட்காந்துக்கிறாரு. சுற்றி காதை ஃபுல்லாக கட்டினுக்கிறார். இவர் துண்டை அசால்ட்டாக தோல்லையே போட்டுக்கிறார் தோழர். மற்றவரெல்லாம் இளைஞர்கள், நம்ம எதுவும் வந்து ஒன்றும் பண்ணாது இந்த பணிங்கிற மாதிரி அமர்ந்திருக்கிறோம். தோழர் சேட் அவர்கள் பிறந்த நாள்ன்றது இங்கே வந்த பின்னாடி தான் எனக்கு தெரியும். எப்பவுமே நான் ஒரு பதிவு போட்டுருவேன் அவருக்கு, தோழருக்கு வாழ்த்துக்கள்னு போடுவேன். சமூக வலைதளத்தில் ஃபேஸ்புக்கில் எங்கேயுமே அப்படி யாரும் போட்ட மாதிரி தெரியல. தோழருக்கு உண்மையிலேயே என்னுடைய இதயபூர்வமான பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏராளமான கருத்துக்களை நமக்கு நாமே பேசி கொண்டிருக்கிறோம். நான் எப்போதும் சொல்லுவது உண்டு, நிறைய கூட்டங்கள் அரங்கத்துக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம வந்து தலைவர்களாகவே சொன்னாங்க, யாரோ தோழர் கூட பங்கேற்று கருத்துக்களை இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லும்போது எங்கள் தோழர் வெற்றி அவர்கள் பாடும்போது எனக்கு உண்மையிலேயே ஒரு உற்சாகமான ஒரு பாடல், ஒரு கருத்தியலான ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துகிறேன். இப்படி நீங்கள் வந்து நமக்கு நாமே பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு சூழல் தான் நம்ம அமைப்புகளில் நம்ம இருக்கோம். நான் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டுடைய இந்த திருவண்ணாமலை மாவட்ட குழு செயலாளராக இருக்கிறேன். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணின்னு சொல்லி நம்ம ஒரு அமைப்பை எங்கள் இயக்கத்துக்குள்ளே இருக்குது. நேற்றுக்கு நாங்கள் ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சிருந்தோம். தமிழ்நாடு பூராவும் பேசும் பொருளாக அதை நாங்கள் மாற்றணும். அது வந்து என்னென்னா, சாதியம் தகர்ப்போம் மனிதம் வளர்ப்போம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை ஒரு மிகப்பெரிய போஸ்டராக அச்சடித்து 2025 புத்தாண்டே வருக, சாதியம் தகர்த்திட மனித நேயத்தை வளர்த்திட வருக வருக என்று வரவேற்றோம் அந்த புத்தாண்டு. இந்த புத்தாண்டை பலர் பல விதமாக வரவேற்று இருக்கிறாங்க. என் பையன் வந்து ஒரு வாட்ஸ்அப் கொண்டு வந்து என்கிட்ட காட்டினான், அந்த புத்தாண்டு இப்படி வரவேற்கிறது ஒன்று காட்டினான், ஏற்கனவே இருக்கிற 2024 எப்படி போகுதுன்னு ஒன்று காட்டினான். நான் பார்த்தேன். அது என்னன்னா, ஒரு சாவுக்கு பாடுற பாட்டை பாடி அது செத்து போச்சு முடிஞ்சிடுச்சு அதுக்கு அது அப்படின்னு அதுக்கு பாடுறாங்க. இன்னொன்று வர்றதுக்கு ஒரு குஷியான பாட்டை போட்டு 2025 வருக அப்படின்னு ஒரு பாட்டை போட்டிருக்காங்க. ரொம்ப உன்னிப்பாக அவன் கவனிச்சுட்டு அதை வந்து கூட்டு வந்து என்கிட்ட காட்டினான். அப்போது என்னென்னா, இந்த புத்தாண்டுகளை எப்படி கொண்டாடுவது என்பதில் கூட மக்கள் பல்வேறு விதமான சிந்தனைகளை கருத்துக்களை இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சில ஆள் வண்டியில் வேகமாக போகிறான், மூணு வீலை தூக்கிட்டு போயினே இருக்கிறான். அப்புறம் பார்த்தா அவனை வண்டியில் தூக்கின்னு வராங்க திருப்பி அடிபட்டு. இப்படி வந்து இன்னைக்கு வந்து இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான ஒரு இதில் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ இங்கே நம்ம தோழர் சேட் அவர்கள் சேரி குரல் சேட் அப்படின்னு அவருடைய பேரை பதிவு பண்ணியிருக்கிறார். நிறைய பேர் பேசும்போது சேரி குயில் அப்படின்னு பேசினாங்க. எங்கள் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் வந்து அருமை தோழர் கருணா, கருப்பு கருணான்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். அவர் வந்து இவருக்கு பேர் ஒன்று வச்சார், செந்தமிழ் சேட்டுன்னு வைப்போம் அப்படின்னா. செந்தமிழ்னா அப்படி ஒரு இலக்கியமாகவும் இருக்கும், ஒரு இடதுசாரி சிந்தனையாகவும் இருக்குன்ற மாதிரி செந்தமிழ் சேட்டு அப்படின்னு வச்சார் அவர். அது நாங்கள் கொஞ்சம், நான் என்னுடைய இதில் வந்து அவருடைய பேரை செந்தமிழ் சேட்டுன்னு தான் பதிவு பண்ணி அந்த பேரை வச்சுருப்பேன், செல்போனில் வச்சுருப்பேன். ஆனாலும் அவருக்கு இதுதான் ரொம்ப பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இதை வச்சுட்டு இருக்காரு. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் மாறணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் பணியாற்றும். நான் சொன்னது போல் நாங்கள் இந்த சாதியம் தகர்ப்போம் மனிதம் வளர்ப்போம் உரையாடலை மக்களை போய் சந்திக்கிறது. எப்பவுமே சேரி மக்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு போய் நீங்கள்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ரொம்ப சாதிய கொடுமைகள்லாம் உள்ளாக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னா கோச்சிக்கூடாது. நம்ம சர்ச்சும் பக்கத்தில் இருக்க ஃபாதர் முன்னாடி இருக்காரு. அவங்க என்ன பண்ணுவோன்னா ஜனங்களை கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சுட்டு நம்மெல்லாம் ரொம்ப துன்பப்படுறோம், துயரப்படுறோம், ஊன்னு பேசணுன்னு ஜனங்களும் அழ ஆரம்பிச்சிருவாங்க. எதிர்க்கிறது இப்படியா சொல்லி சொல்லி உங்களுடைய கஷ்டங்கள் உங்கள்கிட்ட விலகுமாக அப்படின்னு சொல்லி முடிச்சுடுவாங்க. அது மாதிரி தான் இன்னைக்கு நம்ம தீண்டாமை ஒழிப்பு இருந்தாலும் சரி, சாதிய ரீதியான நடவடிக்கைகள், வன்கொடுமைகள், இது குறித்தெல்லாம் உரையாடல் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் தான் இந்த உரையாடல்கள் அதிகமாக இருக்கு. நம்ம கேட்டால் இதை தாண்டி ஏன் உரையாடல் நடத்தக்கூடாதுங்கிறதா நாங்கள் ஒருங்கிணைச்சோம். மக்களுடன் ஒரு உரையாடல் நாங்கள் போனோம். 2-3 இடத்துல அப்படியே ஒரு 13 கிலோமீட்டர் நடைபயணமாக வந்தோம். ஒரு அம்மா தண்டராம்பட்டில் பஸ் ஸ்டாண்டில் பூக்கடை வச்சிருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் இந்த நோட்டீஸை நாங்கள் கொடுத்துட்டு, இப்போ இந்த ஜாதியெல்லாம் இப்படி இருக்குதம்மா, ஏற்றத்தாழ்வுகள், இது குறித்து என்ன சொல்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டோம். இவ்வளோ கொடுமைலாம் நடக்குது, எல்லாம் வெட்டுறான் அடிக்கிறான், ஜனங்கள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் செத்து போகிறானேன்னு கேட்டால், இந்த ஜாதிக்கு ஏதாவது நிறம் இருக்குதா அப்படின்னு அந்த அம்மா கேட்டுச்சு. எங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன பேசுறதுன்னு தெரியல. என்ன நம்ம நிறைய அறிஞர்கள், நம்மெல்லாம் வந்து படிச்சுக்கிறவங்க, நிறைய நம்மளை மாதிரி யாரும் எதுவுமே தெரியாது அப்படின்னு நினச்சிக்கின்னு நம்ம மேடை போட்டு நின்று பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அந்த அம்மா பளிச்சுன்னு கேட்டுச்சு, இந்த ஜாதிக்கு என்ன நிறம் இருக்குது அப்படின்னு கேட்டால் எங்களால் எதுவுமே சொல்ல முடியாது, திகைச்சு போய் கையை பிசைஞ்சுக்கிட்டு நின்னோம். அப்படிதான் இன்னைக்கு வந்து மக்கள் மனங்கள் இருக்கு. இந்தியாவில் ஜாதி இருக்குதானா இருக்கு, மதம் இருக்கானா இருக்கு. ஆனால் இது ரெண்டும் இருக்கிற இந்த இடத்துல மனித நேயம் இருக்குதுங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. களத்துக்கு போகும்போது ஜாதி உருவாக்கப்பட்டதெல்லாம் அது நீண்ட நெடிய வரலாறு, தோழர் வரலாறு பேசினா டேட்டு தெரியுமா டைம் தெரியுமான்னு கேட்டு அது எத்தனைன்னு கேட்டாங்க, அது விளக்கம் சொல்ல முடியாது நம்ம. ஏன்னா நான் மாரிமுத்து தோழர்கிட்டையும் அவர்கிட்டையும் போய் உட்காந்து ஒரு இடத்துல அப்படியான ஒரு உரையாடலை பண்ணாங்க. எதுக்கு சொல்றோம்னா தோழர்களே, இவங்க ரெண்டு பேருமே வாழ்வில் நேரடியாக அந்த பிரச்சனைகளை அணுகணுங்க. இங்க இப்பன்னா இந்த எழுதுறதுக்கு இல்லை, நிறைய பேர் எழுதுனாங்க எழுதுனாங்க, நீங்களே எதை எழுதுனாங்க? அவங்க எழுதுனது எல்லாமே அவங்களுடைய வாழ்க்கையில பட்ட நேரடியாக களத்துல நின்று அவங்கள பட்ட சின்ன வயசுலேருந்து அவர் வந்து தமிழ் பண்பாட்டாளர் எழுத்தாளர்னு எழுதியிருக்காங்க. அதே போல அவர் தலித் உடைய சிந்தனையாளர், அது முக்கியமான ஒரு இது விஷயம். அதில் அப்படி போடுறது என்ன சங்கடமா இருக்குதா என்னன்னு தெரியல. தமிழ் பண்பாடு இலக்கியங்கள் அதை சார்ந்த தலித்தியத்தை வலுவாக பேசியவர். அவர் நேரடியாக களத்தில் அனுபவித்ததெல்லாம் பின்னாளில் அது புத்தகங்களாக எழுத்துங்களாக வடிவம் பெற்றது. அதோடு இலக்கியங்கள் சேர்ந்தது. அதுதான் தோழர் மாரிமுத்து அவர்களும் தன்னுடைய வாழ்க்கை. இப்போ இங்கே இருக்கிறவங்கள எவ்வளோ பேருக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ நான் கூட ஒரு சின்ன புத்தகமாக ஏன் எழுதக்கூடாதுன்னு எழுத போனால் எங்கே எழுதுறதுன்னு தெரியாது, எழுதிட்டா போடுறவர் முழிக்கிறாரு. வரகூர் என்ற ஊர் இந்த திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் வரகூர் ஊர், சேரிக்கு வந்த தேரு. சேரின்னு சொன்னீங்கன்னா அவுட்டு, அந்த புக்கம் வெளியே வரல. முதல் இப்பதான் எழுதினேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இப்படி பேசுனா அது வெளியே வர்றது கஷ்டம். நாங்கள் தொடங்கும் போது வரகூர் ஊர் சேரிக்கு வந்த தேரு கள அனுபவத்தை பதிவு பண்ணேன். நான் எழுந்து இலக்கிய நடையில் எழுதுனா, உரையாடல் நடையில் எழுதுனா, மக்கள் மொழியில் எழுதுனா, இல்லை எதில் எழுதுனே தெரியல, ஒரே கலப்பா இருக்குங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பெரும் மலப்பா இருக்குதுன்னு நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. அது பெரிய தொகை கூட இல்லை, தோழருக்கு தெரியாது. அப்ப இது எல்லாம் வந்து என்னன்னா, இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து இருந்து தான் நம்ம எடுத்து மீண்டும் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற இடத்துல நம்ம இருக்கோம். நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அரங்க கூட்டங்கள் இதெல்லாம் வந்து இன்னும் மக்கள்கிட்ட போகாம இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இடைவெளியாக நான் என்னுடைய அனுபவத்துல பார்க்குற பல பிரச்சனைகள் அப்படி இருக்கு. சட்டங்கள் இருக்குது, திட்டங்கள் இருக்குது, எல்லாம் இருக்கு. நீங்க வந்து இப்போ சமீபத்தில் ஒருத்தர் வந்து ஜாட்டி எடுத்து படார் படார்னு அடிக்கிறார் முதுகுல. பார்க்குறவெல்லாம் மிரண்டு ஓடுறான், இப்படி யாரா அவனுக்கு நான் அவனவனே அவனே அடிச்சுக்கிறானே அப்படின்னு சொல்லி. நீங்க வந்து 1986 நாங்கள் ஒரு கூட்டம் நடத்துகிறோம். நான் அப்போ சின்ன பையன். இப்போ எங்கள் அமைப்பு சார்ந்த இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் ஒருத்தர் வாழ்த்தி பேச வரார். ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தினுடைய பகுதியில் திருவாரூரில் பிறந்தவர் PS Dhanushkodi தோழர். அவருடைய வரலாற்றை நீங்கள் அனைவரும் படித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குமான்னு எனக்கு தெரியல. அந்த கூட்டத்தில் அவர் வந்து எம்எல்ஏவாக இருந்தவர், சேர்மனாலாம் இருந்தவர், ஒரு தலித்து அப்படிங்கிற அவர் பிறந்து வளர்ந்தவர். அந்த கூட்டத்தில் பேசினே இருக்கும்போது மடாக்குன்னு சட்டையை கட்டி கீழே வச்சுக்கிறார். உடனே பனியனை கட்டிக்கிறார். உள்ளே இருந்தவங்கெல்லாம் மிரண்டு போய் என்ன பேசுறதுக்கு வாழ்த்தி பேச கூப்பிட்டா சட்டையை கேட்டுறாரு, பனியன் கேட்டுறாரு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்னு எல்லாம் பார்த்துன்னு இருக்கும்போது அவர் இந்த முதுவெல்லாம் திரும்பி திரும்பி காட்டுறாரு. காட்டினா இந்த இதுல இந்த அந்த சாட்டை அடி, இந்த சாணிப்பால் சவுக்கடி, சவுக்கடிங்க, சவுக்கடியும் சாணிப்பால் அந்த அடிச்சு அவரை இந்த பண்ணையார்கள் அடிமையாக இந்த மக்களை வைத்திருந்த அந்த நாட்களில் அந்த பண்ணை அடிமைத்தனத்துக்கு எதிராக அந்த மக்களுக்காக போராடியவர். அது இடதுசாரி கொள்கையை பின்பற்றி கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவராக இருந்து PS Dhanushkodi அந்த அரைப்படி நெல் கூலி உயர்வு, வெண்மணி தியாகிகள் 44 பேர்களை வைத்து எரித்தது, இந்த வரலாற்று பின்னணியில் அது வருது. அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சவுக்கடியில உண்மையாகவே அந்த கொடுமைகளை அவர் அனுபவித்ததை அடித்து வடுவுகளை காட்டுறாரு எல்லார்கிட்டையும்.
அது ஒரு துயரம் தோய்ந்த வரலாறு. ஆனால் கேவலமாக ஒரு கட்சியினுடைய தலைவர் ரொம்ப அசிங்கமாக ஜாட்டி எடுத்து அவனை அடிச்சுக்கிறான். இது எதுக்குன்னு கேட்கறதுக்கு யாருமே எல்லாம் திணறி போய் நிற்கிறான். இவனே அடிச்சுக்கிறான் என்னடா. இவ்வளோ வலிகள் நிறைந்த தியாகிகள் இன்னைக்கு வரலாற்றில் போற்றப்படுவதில்லை, அல்லது மக்கள் மத்தியில் கொண்டு செல்லப்படுவது இல்லைன்றதுனால தான் அவன் அவன் ஜாட்டி எடுத்து அவன் அடிச்சுக்கிறான். இதெல்லாம் ரொம்ப கவலைக்குரிய விஷயமாக நாம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பார்த்து கொண்டே இருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் குறித்து பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர், அவர் வந்து இந்த நடவடிக்கைகளை பேசும்போது அரசியல் சாசனத்தை இணைத்து இணைத்து பேசுறார். அப்போதான் வந்து உள்துறை மந்திரி நம்ம இவர் ஒரு ரவுடி, அவர் வந்து நீங்க வந்து குஜராத்தில் அவர் வந்து அந்த குஜராத் மொழியில வந்து தடிக்காரன் நீதிமன்றத்தில் சொல்லிக்கிறாங்க, நம்ம யாரும் சொல்லலை, அவருக்கு தெரியும். தடிக்காரன்னா அவன் வந்து ரவுடின்னு அர்த்தம். அந்த அமித்ஷா வந்து குஜராத்தில் நீதிமன்றத்தில் தடிக்காரன் ரவுடின்னு வந்து நீதிமன்றமே சொல்லியிருக்கு. அவன் உள்துறை மந்திரியா இருக்கான். ஜாட்டியில அடிச்சுக்கிறவன் அந்த கட்சியில தலைவனா இருக்கிறான். உண்மையிலேயே வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தன் உயிரையும் துச்சமெனும் மதித்த PS Dhanushkodi வடுவை காட்டுறாரு. எங்க போய் சொல்றது? நம்ம யார்கிட்ட கேட்பது? அறியாமையில இருக்கிறாங்க மக்கள்னு சொல்ல முடியுமா? அல்லது விஷயம் தெரிந்து அமைதியா இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? சிந்தனைகளும் சித்தாந்தங்களும் நம்மை விட வேகமாக வேலை, முதலாளித்துவ சித்தாந்தங்கள் பாய்ச்சல் வேகத்துல போயின்னு இருக்கு. அது பாட்டுக்கு நம்மளையெல்லாம் பிடிச்சி தள்ளிட்டு போகுது. நம்ம அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா அப்படி அப்படி இப்படி போயிட்டு இருக்கோம். இப்ப இந்த பிறந்த நாள் விழாவில் உண்மையிலேயே தோழர் குறிப்பிட்டார், மக்கள் அதிகாரம் குறிப்பிட்டார் தோழர். ஒரு பிறந்த நாள் விழாவில்ன்றது மட்டும் இல்லை, அவருடைய குடும்பத்தில் தாயினுடைய நினைவாக இருந்தாலும், நினைவு நாள்களாக இருந்தாலும், அவருடைய கிராமத்தில் ஏதாவது நிகழ்ச்சிகளாக இருந்தாலும், அதையெல்லாம் கூட இப்படி ஒரு அரசியல் படுத்துதல் என்ற இடத்துல தோழர்களை வந்து ஒருங்கிணைத்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புத மனிதராக நம்முடைய செந்தமிழ் சேட்டு, வேற யாருன்னா பேரை சொல்லிட்டேன்னா அவர் பேர் தான் செந்தமிழ் சேட்டு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அவருடைய பணி என்பது அரசுல ஓட்டுநராக பணியாற்றி கொண்டிருந்தாலும் கூட அவர் அப்போ கூட அந்த செல்போனை எடுத்து பேசுவார், எப்போ போட்டாலும் எடுத்து பேசுவார். அவர் சொன்னது மாதிரி 1-2 பாடல்கள்னா நான் அறிஞரும் கிடையாது, கவிஞரும் கிடையாது. நான் படிச்சிருக்கிறேன். நான் படிச்சிருந்தாலும் அந்த மாதிரி இலக்கியத்தோடு பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. என்னுடைய ஒரு பாடலை என்னுடைய அருமை தோழர் தாமா பிரகாஷ் வந்து நான் 17 வயதிலிருந்து அறிவேன். சொல்லிடுறேன் ஒரே ஒரு வரி. என்னுடைய நண்பர் சின்னையன் சொல்லி இன்னைக்கு அவர் இருக்கிறாரு, அவர் அரசாங்க வேலையில் இருக்கார். நாங்கள் 2 பேரும் தான் அவர் வீட்டுக்கு போவோம். அப்படி ஒரு வரலாறு இருக்குது, அவருக்கு தெரியாது சரியா. நாங்கள் ஒரு முறை வீட்டுக்கு போயிட்டோம், பசி. அப்போது சாப்பிடணும் அப்படின்னும் போது இந்த சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டாங்க அவர் வீட்டில்.
பிசைஞ்சு அவங்க ரொட்டி சுட்டுனே இருக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுனே இருக்கிறோம். அது வந்து நேரம் இருக்குது சப்பாத்தி. பார்த்தா கொஞ்ச நேரத்தில் வரல. அப்படின்னா பிசைஞ்ச மாவு காலி ஆகிட்டு இருக்குது. இன்னும் மாவு மறுபடியும் பிசைய வச்சுட்டோம் நாங்கள். இன்னைக்கு தமாஷா சொல்லுவோம் நாங்கள், மீண்டும் மாவை பிசைய வச்சு சாப்பிட்ட அளவுக்கு தோழர் வீட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 32 ஆண்டுகள் 33 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படி ஒரு தோழர் வந்து என்னுடைய பாடலை அந்த தொண்டை மண்டல வரலாறு அப்படிங்கிற புத்தகத்தில் 10க்கு 10 அடி வீடு, இது பள்ளத்தெருன்னு பேர், பாட்டேன் பூட்டேன் காலம் தொட்டு பாதுகாத்து வந்த கூடு அப்படின்னு எழுதியிருப்பேன். ஏன்னா இன்றைக்கும் வந்து திருவண்ணாமலை இவ்வளோ பெரிய நகரமாக இருக்கும், அவர் இவ்வளோ பெரிய புக்கு எழுதி வச்சுக்கிறார், அது பெரிய நகரம் இவ்வளோ பெரிய புத்தகம். அது எனக்கு சமீபத்தில் தான் கிடைச்சிச்சு, அதை வாசிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அது பேர் கல் நகர். பார்த்தீங்கன்னா எல்லாமே வலுவாக இருக்கும். கல் நகர், சமுத்திரம், சமுத்திரம் காலனி, தியாகி அண்ணாமலை நகர், மொத்த சாணி குவியலாக இருக்கும். நான் உள்ளே போனேன், சாணி குவியல்கள், ஒரே துர்நாற்றம், சாக்கடைகள் அள்ளுவது கிடையாது. கல் நகரில் போய் நான் நின்று நைட்டில் ஒரு நாள் 8-9 மணிக்கு பார்த்தேன். அப்படி ஒரு வாழ்க்கை திருவண்ணாமலை ஆன்மீக நகரம், அண்ணாமலையார் இருக்கக்கூடிய நகரம். லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகிறாங்க. எங்கே வந்து எங்கே போகிறாங்கன்னு தெரியல. ஒரு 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 முறை வந்தான்னா ஒரு 7 பேர் சாவடிச்சிடறானுங்க. திருவண்ணாமலையிலேருந்து வேலூர் வரையும் சாவடிக்கிறானுங்க. எந்த சைட்லேருந்து உள்ளேருந்து யார் வராங்கன்னே தெரியல. பிரேக்கிலே காலை வைக்காத விட்றான். எந்த பக்கம் உள்ளேருந்து நம்மால் வெளியே வரானே தெரியல. அடிச்சு கொள்றான் எல்லாரையும். 7 பேர் 8 பேர் ஒரு பௌர்ணமிக்கு மரணம். யார் உள்ள துக்கமோ துயரமோ தெரியலன்ற அளவுக்கு இன்னைக்கு அண்ணாமலையார் வந்து அது சிவன்னா சுடுகாடு தானே அப்படின்ற முறையில் எல்லாரையும் சுடுகாடு ஆக்குறதுக்கான ஏற்பாடு ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போ இந்த வரலாறுகளில் பார்க்கும்போது நீங்கள் திருவண்ணாமலை ஆன்மீக நகரத்தில் அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் எத்தனை வட்ட கவுன்சிலர் இருந்தாலும் எத்தனை வார்டு நம்பர்கள் இருந்தாலும் அந்த சாணி நாத்தமும் சாக்கடை நாத்தமும் இன்னும் போகல. ஆகவே நம்முடைய போராட்டங்கள் என்பது அதை நோக்கி நகர வேண்டிய அவசியம் இல்லை. அதை நடத்துவதற்கு நம்மை போன்ற அமைப்புகளுடைய பலம் கொஞ்சம் சிறியதாகத்தான் இருக்குது. ஆனாலும் கொள்கை பெரியதாக இருக்குது. யாரோ ஒரு தோழர் பேசும்போது கூட கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் அம்பேத்கர் எல்லாம் தவறி போச்சு, எங்கேயும் தவறிலாம் போல. அது ரொம்ப கம்பீரமாக உலகளவில் எழுந்து நின்று கொண்டிருக்கிறது. கம்யூனிசம் என்பது உலகளவில் இன்னைக்கு எழுந்து நின்றுக்கின்னு இருக்கு. அதெல்லாம் எங்கேயும் தவறிலாம் போகல. அதற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த உலக சூழல்கள் அதற்கான இப்போ ஒரு வழியை வந்து மூடி வச்சிருக்குது. அது கரெக்டான இடத்துல தான் இருக்கு. தொடர்ந்து அந்த பயணம் என்பது நம்பிக்கை அளிக்கும். இன்னைக்கும் திருவண்ணாமலையில வந்து நீங்க வந்து இப்போ சொன்னார்ல தோழர் பேசும்போது, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மக்கள் பாதிக்கப்படுறான்னா ஒரு விடுதலை சிறுத்தையோ அல்லது மக்கள் அதிகாரமோ புரட்சிகர இளைஞர் முன்னணியோ கம்யூனிஸ்ட் இயக்கங்களோ தானே இன்னைக்கு போய் நம்ம நிற்கிறோம் அந்த இடத்துல. அது ஏன் போய் தவறி போய் எங்க போய் தவறி? நம்ம எங்கேயும் தவறிலாம் போகலாம். அங்கே மக்கள் கரெக்டான இடத்துக்கு போய் நிற்கிறோம். நின்னதுனால தான் இன்னைக்கு நம்ம வந்து மக்களோட இன்னைக்கு நம்முடைய பிரச்சனைகளை ஓரளவுக்காவது கட்டுப்படுத்த முடியுது. இல்லைன்னா நீங்க வந்து வேற மாதிரி இன்னைக்கு வந்து நாடு போய்கிட்டு இருக்கிறது.
ஆகவே வந்திருக்கு இப்போ கூட்டம் இப்போ அதிகமாகி போச்சு போல. நம்ம வர வர தோழ நிறைய காலி, மொத்தமே காலியாக இருந்தது. அவரு பாரு, நம்ம செல்லங்குப்பம் சுப்பிரமணிய தோழர் ஒரு அருமையான பாடலை மாரிமுத்து ஐயா எழுதியதை பாடினார். உண்மையிலேயே தோழர் வந்து எனக்கு ரொம்ப கல்லூரிக்கே போயிட்டு கூட நான் வந்து அவரை பார்த்துருக்கிறேன். என்னை வந்து அவர் பேட்டி எடுத்தார். அவர் பாட்டுன்னு பேட்டி எடுக்க நான் பதில் சொல்ல, அவர் பேட்டி எடுக்க நான் பதில் சொல்ல, இந்த புத்தகத்தில் போடுவீங்களான்னு நான் கேட்டு வந்துட்டேன். நம்ம செல்லங்குப்பம் சுப்பிரமணியம் சுற்றி சுற்றி போட்டோ எடுத்தார், ஒரு போட்டாவையும் காணோம். நீ கொடுத்த பேட்டியை எங்களால் புத்தகத்தில் போடவே முடியாது. உனக்கு ஏன் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி செயலாளர் கொடுத்தார்கள்? நான் சொல்றேன் பதில். இது பதில் எப்படி நாங்கள் போடுறதுன்னு தெரியலையா பாருங்க. அப்ப இப்படி பல கேள்விகளை அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பிரச்சனை என்னன்னா, ஒரு தலித் பிரச்சனையை தலித் பேசணும் அப்படிங்கிறது வலுவானது. அது பேசிதான், ஏன் பேசக்கூடாது? இப்ப தலித் அல்லாதவர் பேசினா அங்க பிரச்சனையே வராது. ஒரு தலித் தலித் பிரச்சனையை பேசினாக்கா அவர் தலித் அடையாளம் சொல்ல முடியுமா? நீங்க ரொம்ப இது வந்து பெரியார் பேசுறாருன்னா, பன்னீர்செல்வம் உட்காந்துக்கிறார், பெரியார் பேசினா பெரியார் பேசிட்டார் ஜாதி ஒழிப்பு பற்றி அப்படின்னு போற்றப்படுவதும், ஒரு தலித் தலித் பிரச்சனை பேசுனா அது வந்து அதெல்லாம் அப்படி இல்லை அப்படின்னு அதெல்லாம் வந்து முதல்ல அதுவே மண்டையிலேருந்து இறங்கணும். பிரச்சனையை வந்து பிரச்சனையா பார்த்து இப்போ மெரிட்டு தான். இங்க வந்து மக்களுக்கு எதுவாக இருந்தாலும் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய விஷயங்களை சீர்தூக்கி பார்த்து மெரிட் அடிப்படையில் தலையீடு செய்ய வேண்டியதுதான். தவறுனா தவறு தான், யாரா இருந்தாலும் அவ்வளவுதானே அது. ஆகவே இந்த மாதிரி நம்முடைய அமைப்புகளில் நம்முடைய கருத்தியலை வந்து வலுவாக பேச வேண்டும். அப்படி பேசுவதன் மூலமாகத்தான் அங்க இருக்கக்கூடிய சில விஷயங்களை, சில தோழர்களை நாம் வந்து ஒரு நெறிப்படுத்தி அரசியல்படுத்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய சாமானிய மக்களுடைய பிரச்சனைகளுக்காக களத்தில் நிற்கக்கூடியவர்களாக நாம் வந்து செய்ய முடியும். மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக அதிகாரத்திற்கு வந்து இவர் வந்து வந்து அறுதி பெரும்பான்மை இல்லாமல் இருக்கிறாரு, இவரால் எதையுமே செய்ய முடியாது என்று அசட்டுத்தனமான ஒரு போக்கு நம்மகிட்ட இருந்துடக்கூடாது. அவங்க கடந்த காலங்களில் சுயமான பலத்தில் இருக்கும்போது செய்ததை காட்டிலும் மற்றவன் சப்போர்ட் இருக்கும்போது தான் அதிகமாக செய்யறோம். ஏன்னா நான் செய்யல அவன்லாம் செஞ்சான்னு சொல்லிட்டு கூட ஒதுங்கி போயிடுவோம். ஆகவே இந்த காலங்கள் அப்படியான ஒரு காலமாக இருக்கு. அவர்கள் வலுவில்லாத நேரத்தில் தான் எல்லா விதமான சட்டங்களையும் கொள்கைகளையும் அமுல்படுத்துவதற்காக அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற முறையில் வராங்க. அந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கான கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலத்தில் நாம் பணியாற்ற வேண்டிய இது வந்து வெகு தூரம் நிறைய இருக்கிறது. ஆகவே மிகப்பெரிய ஆளுமைகள் அவர் தோழர் ராஜ் கௌதமன், அவருடைய இயற்பெயர் புஷ்பராஜ்.
ஆமாம், அவர் வந்து நல்ல ஒரு சிறந்த விருதுநகர் மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கிறார். பிறந்து மிகப்பெரிய அளவுக்கு வெளிப்படையாக பேசுவார். எதுவாக இருந்தாலும் சரி, ஓப்பன் டாக்கு தான் அவருக்கு. பட்டு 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 பட்டுன்னு பேசுவார். எதையும் ஒழிச்சி மறைச்சி நெளிஞ்சி கிழிஞ்சி பேசி மழுப்பல் என்பதெல்லாம் இருக்காது. அதனால தான் அவங்களுக்காக நம்ம விழா எடுத்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே தோழர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் புரட்சிகரமான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு சபை நிறைந்து அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களையும் ஆண்டோர்களையும் நான் மெத்த பணியோடு கேட்டுக்கொள்ளுகிறேன். நாம் வந்து காலையில் எழுந்தோம்னு சொன்னால் எங்கே பிரச்சனை இருக்குது, எங்கே எப்படி இருக்குதுங்கிறதெல்லாம் கேட்டு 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 தோழர்லாம் வந்து களத்தில் இப்போ முன்னாடி இருந்தாங்க. இப்போ இல்லைன்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அது போட்டு விட்டாவே நாங்கள் அந்த இடத்துக்கு போகக்கூடியவர்களாக மாறுவோம். அந்த பணிகளையாவது நீங்கள் நம்மோடு இணைந்து செய்ய வேண்டும் என்கிற ஒரு அன்பு வேண்டுகோளை வைத்து தோழர் இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்தமைக்கு புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வணக்கம்.